எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வணக்கம் குழந்தைகளா. இன்னைக்கு நாம ஒரு விளையாட்டு விளையாடலாமா? நாம ரெண்டு குழுவா பிரிஞ்சு இந்த விளையாட்டு விளையாடலாமா? நீங்க குழு ஒன்று, நீங்க குழு இரண்டு. இந்த குழுல இருந்து யார் விளையாட வரீங்க? லயா, நீங்க வாங்க. இந்த குழுல இருந்து யார் விளையாட வரீங்க? ஜனனி, நீங்க வாங்க. லயா, இந்த பென்சில் பெட்டி மேல சாக்பீஸ் பெட்டியை வைங்க. அவங்க எப்படி வைக்கிறாங்கன்னு பாருங்க. வெரி குட், வச்சுட்டாங்களா? ஜனனி, இந்த ஸ்லேட் மேல இந்த பாலை வைங்க. நினைச்சா? இவங்க ரெண்டு பேரும் சூப்பரா செஞ்சாங்க. அடுத்த ரெண்டு பேரை கூப்பிடலாமா? கௌஷிக், நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா இந்த பால் மேல இந்த ஸ்கேலை வைக்க போறீங்க. வைங்க பார்க்கலாம். கை வைக்க முடியுதாமா? கௌசிக்கால பால் மேல ஸ்கேல் வைக்க முடிஞ்சாமா? வைக்கவே முடியல. இப்போ ரக்ஷிதா இந்த எலுமிச்சம்பழத்து மேல கோலி குண்டை வைக்க போறாங்க. சரியா? எப்படி வைக்கிறாங்கன்னு பார்க்கலாமா? இந்தாங்கம்மா வைங்க. ரக்ஷிதா, எலுமிச்சம்பழத்து மேல கோலி குண்டை வைக்க முடிஞ்சுதாம்மா?
வைக்க முடியல teacher.
Okay, very good. அடுத்து இந்த குழுல இருந்து யார் விளையாட வர போறீங்க? ஓகே வினிதா, நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா இந்த வாட்டர் பாட்டிலை கிடைமட்டமா வச்சு அது மேல இந்த சாக்பீஸ் பெட்டி வைக்க போறீங்க. வச்சு காட்டுறீங்களா?
வைக்க முடியல மிஸ்.
வைக்க முடியலையா? ஸ்ரீஹரி, நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா இந்த வாட்டர் பாட்டிலை செங்குத்தா வச்சு அது மேல இந்த சாக்பீஸ் பாக்ஸை வைக்கிறீங்க. வைக்கிறீங்களா? வச்சு காட்டுங்க. நல்லா வைங்க. வைக்க முடியுதா? ஏன் இவங்களால இப்படி வச்சா வைக்க முடியுது? ஏன் கிடைமட்டமா வச்சா இந்த சாக்பீஸ் பாக்ஸ் வைக்க முடியல? ரவுண்டா இருக்கறனால என்ன பண்ணிட்டே இருக்கு?
தள்ளிக்கிட்டே இருக்கு.
உருண்டு போயிருது. ஓகே, இது அப்படியே அப்படின்னா இது எப்படி இருக்கு? வளைவா இருக்கிறதுனால இது மேல என்ன பண்ண முடியல. சரி, செங்குத்தா வைக்கும் போது ஏன் வைக்க முடியுது? அது எப்படி இருக்கு? ரக்ஷிதா கிளாப் பண்ணுங்க. வெரி குட், சூப்பரா சொன்னாங்க. ஆ சரி, இப்போ எது மேல எது வைக்க முடியாதுன்னு சொல்றீங்களா?
பால் மேல பால் வைக்க முடியும்.
பால் மேல பால் வைக்க முடியுமா? Okay, very good.
Lemon மேல கோழி வைக்க முடியாது.
லெமன் மேல என்ன பண்ண முடியாது? கோலி வைக்க முடியாது. சரி, அப்ப வேற என்ன வைக்க முடியாது? பால் மேலயும் ஸ்கேல் வைக்க முடியாது. வேற? ம்
வாட்டர் பாட்டில் படுக்க வச்சு
வாட்டர் பாட்டில கிடைமட்டமா வச்சா என்ன பண்ண முடியாது?
பாக்ஸ் வைக்க
பாக்ஸ் வைக்க முடியாதா? ஓகே, இது வைக்க முடியாது. ஓகே, வைக்க முடியல. வேற? இது வரைக்கும் எல்லா பதிலுமே சூப்பரா சொல்லிட்டீங்க. கிளாப் பண்ணிக்கோங்க. ம் ஏன் இந்த மாதிரி பொருட்கள் மேல வேற எந்த பொருளையும் வைக்க முடியல? ஏன்னா அது எப்படி இருக்கு? சரி, எப்போ இந்த மாதிரி பொருட்கள் மேல மட்டும் வைக்க முடியுது தானே? எப்படி இருக்கு? தட்டையா இருக்கு. வெரி குட், சூப்பரா சொன்னாங்க. இப்ப நீங்க சொல்லுங்க, இந்த பொருள் வளைவான பொருளா தட்டையான பொருளா? இது இந்த பொருள் நல்லா யோசிச்சு சொல்லுங்க. இந்த பொருள் வளைவானதா தட்டையானதா? வளைவாவும் இருக்கு. எப்படி இருக்கு? வெரி குட், சூப்பரா சொன்னாங்க. அவங்களுக்கு கிளாப் பண்ணுங்க. ம் இப்போ வளைவான பொருள் மேல பொருளை வைக்க முடியுமா? Very good. இன்னைக்கு நம்ம என்னமா கத்துக்கிட்டோம்? வள வளைவானது, தட்டையானது, அப்புறம் சூப்பர். இன்னைக்கு எல்லாருமே ரொம்ப சூப்பரா ஆன்சர் பண்ணீங்க. கிளாப் பண்ணிக்கோங்க. நன்றி.